சந்தோஷமான வாழ்க்கைக்காக பணம் சம்பாதிக்கும் மக்கள் அன்றாட வாழ்க்கையில் சிரிப்பு அப்படின்றதே மறந்துட்டாங்க. அப்படி சிரிக்க கூட நேரம் இல்லாமல் ஓடும் மக்களுக்காகவே டிவியில் நிறைய ரியாலிட்டி ஷோக்கள் வந்திருக்கு. ஷோக்களை தாண்டி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எல்லாரையும் சிரிக்க வைக்கிறவர் தான் Makapa Anand. இவரை நினைச்சாலே அவரை பல நிகழ்ச்சிகளை செய்த காமெடிகள் தான் நிறைய ஞாபகத்துக்கு வரும். அண்டு இப்போ சமீபத்தில் ஒரு விருது விழாவில் சிறந்த தொகுப்பாளருக்கான விருதும் கிடைச்சிது. அப்போது மேடையில் அவர் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட காலங்களை பற்றி சொல்லியிருந்தாரு. அதில் அவர் துபாயில் ரேடியோ ஜாக்கியாக வேலை செஞ்சேன். என்னோட வேலை நேரம் நைட்டு 9 முதல் 11 மணி வரைக்கும் ஒரு ஷோ, அண்டு 3 முதல் 6 வரைக்கும் ஒரு ஷோ செய்வேன். அண்டு பகலில் தூங்குவேன். என்னோட மனைவி விசிட்டு விசாவில் துபாயில் வந்து என் நிலைமையை பார்த்துட்டு இந்த மாதிரி வாழ்க்கை உனக்கு வேணாம், ஊரில் உள்ளவங்க துபாயில் இருக்காரு சொகுசான வாழ்க்கைன்னு நினைப்பாங்க, இங்கே கஷ்டப்படுறது யாருக்கு தெரியும், வேலையை விட சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்துட்டா. அதுதான் என்னோட வாழ்க்கையில் முதல் டர்னிங் பாயிண்ட். அதுக்கப்புறம் வாழ்க்கை மாறிடுச்சு. இப்போ இந்த நிலையில இருப்பதற்கு என் மனைவி சூசன் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அந்த ஷோவில் இப்படி சொன்னதுமே ரொம்ப எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. ஏன்னா மாகாப்பா இப்போ நிறைய ஷோவில் வந்து ஆங்கரிங் பண்ணி அவர் எவ்வளோ ஜாலியாக இருக்காருன்னு காமிச்சாலும் பட் பாஸ்ட் லைஃப்பில் அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்றது இப்போ அவரோட ஃபேன்ஸுக்கு நிறைய தெரிஞ்சிடுச்சு. இப்போ விஜய் டிவியில் முக்கிய ஆங்கரில் இவர் ஒருத்தர், இவர் இல்லைன்னா நிறைய ஷோஸ் ரொம்ப டல் அடிக்கும் அப்படின்றதும் அந்த ஆடியன்ஸுக்கு தெரியும். சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், அது இது எதுவாக இருக்கட்டும், இப்படின்னு ஏகப்பட்ட ரியாலிட்டி ஷோவில் இவரோட காம்படிஷன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். அண்ட் இவரும் டிஜே பிளாக்கும் செய்கிற அந்த மொமெண்ட்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் ஃபேன்ஸுக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாகாப்பா ஆனந்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.